Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் மாதம் ஐப்பசி மாதம் எப்படி இருக்கும், இதுதான் இப்போ பார்க்குறோம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கோச்சாரத்தில் உங்களுடைய சிம்மராசிக்கு 10ஆம் இடத்துல குரு பகவான் வக்கரகதியில் இருக்கார். சனி பகவான் 7ஆம் இடத்துல வக்கரகதியில் இருக்கார். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்குறாங்க. ஏற்கனவே உங்களுடைய 4ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். 12ஆம் தேதி புதனும் அங்கே வர்றார். அப்போ 4ஆம் இடம் ரொம்ப நாளாக நீங்கள் ஏதாவது இடம் வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக இடம் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இருக்கு. நீங்கள் லேண்டு மாத்திரம் இல்லை, ஏதாவது ரெடி பில்டு ஹவுஸ், அதாவது கட்டின வீடு வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் இந்த மாதம் இருக்கு. அது மட்டுமே இல்லை, நான் ரொம்ப நாளாக நகை வாங்கணும்னு நினச்சேன் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த மாதம் நகை வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் உருவாகும். நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் இந்த மாதம் இருக்கு. இதெல்லாமே வாங்குவதற்கு எனக்கு பண வசதியே இல்லை, எப்படி இதெல்லாம் நடப்பதற்கான சோர்சஸ் இருக்கு அப்படின்னா, உங்களுடைய சிம்மராசிக்கு சனி பகவான் 7ஆம் இடத்துல வக்ரகதியில இருக்கார். நீங்க ஏதாவது கடன் வாங்கி லோன் வாங்கி வாங்குவதற்கான வாய்ப்பு கண்டிப்பா இருக்கு. இல்லைனாலும் நீங்க கிரியேட் பண்ணுங்க. இது இந்த மாதம் ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களுடைய 6ஆம் அதிபதி சனி 7ல இருந்து ராகு சாரத்துல ராகு 8ல இருக்கிறதுனால நாம ஒரு கடனை வாங்கி இன்னொரு கடன் அடைப்பது கண்டிப்பா இந்த மாதம் இருக்கு. ஆகையினால நீங்க எதுலையாவது நீங்க முதலீடு பண்றது ஓரளவுக்கு நல்லது. இல்லைன்னா தேவையற்ற செலவினங்களை நம்ம ஃபேஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இந்த மாதத்துல இருக்கு. இந்த மாதம் கிரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நார்மலாக தான் இருந்துகிட்டே இருக்கு. குறிப்பா இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள்ல நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்க எந்த வேலையில இருந்தாலும் சரி, அதாவது நீங்க கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கீங்க, நல்ல ஒரு ரிப்பீட்டட் கன்சர்ன்ல ஒர்க் பண்றீங்க, எம்என்சியில் வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க, எதில் வேலை பார்த்தாலும் சரி, உங்களுடைய ஜாப்ல, உங்களுடைய கரியர்ல, உங்களுடைய ப்ரொஃபஷனில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்து அதிபதியாக உங்களுடைய 10ஆம் இடத்துல குரு இருந்தால் கூட அந்த குரு உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால வேலையில பிரச்சனை என்பது இருந்துகிட்டே இருக்கும். இந்த வேலையை பார்ப்போமா அல்லது வேலையை விட்டு போயிருமா அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் சிந்தனைகள் உங்களுக்கு உருவாகும். நல்லா அவசரப்படாதீங்க. இந்த மாதம் நீங்க எந்த சர்வீஸ்ல இருந்தாலும் பொறுமை, நிதானம்.
ஸோ வேலையில் ஒரு ப்ரெஷர் இருக்கும், ஒர்க்கில் டென்ஷன் இருக்கும், ஒரீஸ் இருக்கும். ஸோ நம்ம கூட இருக்கக்கூடிய கொலீக்ஸ் நமக்கு பெரிய பிரச்சனை பண்ணுவாங்க. நம்ம சுப்பீரியர் நமக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும், அவங்களும் மறைமுகமாக நமக்கு டார்ச்சர் பண்ணுவாங்க. எல்லா விதமான பிரச்சனைகளையுமே இந்த மாதம் நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. இதை தெரிஞ்சு அமைதியாகவும் பொறுமையாகவும் நீங்கள் இருங்க. ரொம்ப நிதானமாக எல்லாரோடையும் பேசுங்க, பழகுங்க, டீல் பண்ணுங்க. இல்லைன்னா வேலையில் பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்பட்டு விலகும். அதனால உங்களுக்கு இந்த மாதிரியான ப்ராப்ளங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் பெருசாக ப்ரொமோஷனை எதிர்பார்க்காதீங்க. வந்தால் சந்தோஷம், வரலைன்னா ஒரி பண்ணாதீங்க. இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்க்குங்க, கிடைச்சா வாய்ப்பை பயன்படுத்துங்க, இல்லைன்னா அமைதியாக இருங்க. வேற ப்ரொமோஷன் இல்லைனாலும் ஒரி பண்ணாதீங்க. இன்சென்டிவ் கிடைக்கலைனாலும் வருத்தப்படாதீங்க. இது எல்லாமே முக்கியம். ஏன்னா நமக்கு வேலை போவதற்கான வாய்ப்பு தான் நிறையா இருக்குது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில வேலை நம்ம பார்க்கறதே தெய்வ அனுகூலத்தால். இந்த மாதிரி தெய்வ அனுகூலத்தால் நமக்கு வேலை இருக்கிறதே பெரிய விஷயம். அதனால எந்த ஜாப்ல நீங்கள் இருந்தாலும் உங்கள் வேலையை நீங்கள் சாட்டிஸ்ஃபைடாக பண்ணுங்க. இது இந்த மாதத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, இந்த மாதம் உங்களுடைய வேலையாட்கள் யாராவது இருந்தால் அவங்கள்ட்ட ரொம்ப பொறுமையாக நிதானமாக நடந்துக்குங்க. இல்லைன்னா நல்ல வேலையாட்கள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க. அது மட்டுமல்ல, வழக்குகள் ஏதாவது இருக்குது, கேஸ் இருக்குது, டிஸ்பியூட் இருக்குங்கிறவங்க வாய்ப்பு இருந்தால் நீங்கள் ஹேரிங் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இல்லை. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் வந்தாலும் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ரிசல்ட்டு நமக்கு சாதகமாக இல்லை. இதெல்லாம் இல்லைங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களை சரி பண்ணுவீங்கிறதுக்காகத்தான் இவ்வளோ விஷயங்களையும் நான் சொல்கிறேன். அதனால் இந்த மாதம் கிரக நிலைகள் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் சுமார். நம்முடைய மன வாழ்க்கை, கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் ஏற்படும். ஆனாலும் கூட ஒரு சிலருக்கு லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் இதெல்லாமே பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ரொம்ப நாளாக திருமணம் நடக்கலை, மேரேஜ் வேணான் இருந்தேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், திருமணம் நடப்பதற்கான சூழ்நிலைகள் அத்தனையும் இந்த மாதம் உண்டு. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அந்த பிஸ்னஸில் ரொம்ப கவனமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. கூடிய வரைக்கும் இந்த மாதம் இன்வெஸ்ட்மெண்ட்டை கொஞ்சம் குறைங்க. ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்த்து தொழில் பண்ணீங்கன்னா உங்களுடைய பார்ட்னர் லாபம் அடைவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஆக இந்த மாதத்தில் நீங்கள் தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, உங்களுக்கு தொழில் இல்லாமல் தொழில் விட்டு விட்டு நடக்கும், இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறவங்கெல்லாம் ரொம்ப பொறுமையாக ரொம்ப நிதானமாக இருங்க.
இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுக்கு அடி வயிற்றுல பிரச்சனைகள், முழங்காலுக்கு கீழ் உள்ள பாகங்களில் ப்ராப்ளம், கார்டியாக் பிரச்சனை இருக்கிறவங்க, சளி தொல்லைகள், குறிப்பாக ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ஆஸ்துமா ஈஸ்னோபோலியோ ப்ராப்ளம் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக உடல் ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ணுங்க. யாராவது உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனித்து பாருங்க. சர்ஜரி எதுவும் பண்ணுறதா இருந்தால் அதை போஸ்ட்போன் பண்ணாமல் பண்ணுங்க. இது எல்லாமே ரொம்ப நல்லது இந்த மாதம். இந்த மாதத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் நார்மலாக தான் இருக்குது. இல்லை பெரிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். தேவையில்லாத ட்ராவல் வேண்டாம், அவாய்ட் பண்ணுங்க. உறவுகளால் நற்பலன்கள் ஏற்படுற மாதிரி ஒரு தோற்றம். உறவுகளால் நமக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள், மன வருத்தங்கள் இருக்கு, அவர்களால் போராட்டங்கள் இருக்கு. குறிப்பாக நம்முடைய இளைய சகோதர சகோதரிகளால் பிரச்சனைகள், இது அத்தனையும் இருக்கு. ரொம்ப நாளாக சொத்து விற்கலைங்கிறவங்க அவரை பற்றி ஒரி பண்ணாதீங்க. ஏன்னா இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு வாங்குவதற்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்கு. ஏன்னா உங்களுடைய 12ஆம் இடத்துல செவ்வாய், 12ஆம் இடம் நீங்கள் எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ இந்த மாதம் உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்காக செலவு பண்ணுங்க. உங்களுடைய அண்ணன் இருக்காரு அல்லது தம்பி இருக்காரு, சகோதரர்களுக்காக செலவு பண்ணுங்க. இது இந்த மாதத்துல ரொம்ப முக்கியம். யாரெல்லாம் நீங்க கலைத்துறையில இருக்கீங்களோ உங்களுக்கு புகழ் அந்தஸ்து இருக்கு. வருமானங்கள் உங்களுக்கு சுமாராக தான் இருக்கு. எவ்வளவு வருமானம் வந்தாலும் நீங்க அதுக்கு தகுந்த செலவினங்கள் இருக்கு. அரசியல் சார்ந்த துறைகள்ல நீங்க இருந்தீங்கன்னா ரொம்ப கவனமா இருங்க உங்களுடைய எதிரிகள் விஷயத்துல. நீங்க ஸ்போர்ட்ஸ்ல இருந்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு பெரிய லெவல்ல அவார்ட்ஸ் கிடைக்கல, நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கு. இந்த மாதம் முழுவதுமே நீங்க உங்களுடைய ஹையர் எஜுகேஷன்ல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. ஹையர் எஜுகேஷனுக்காக நாங்கள் அதர் ஸ்டேட்டுக்கோ அதர் கண்ட்ரிக்கோ மூவ் பண்ணுறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், லாட்ரியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப சுமாரான பலன் தான். அதனால் எல்லா விஷயத்திலையும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ரொம்ப பொறுமை, நிதானம், ரொம்ப தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை நல்லா கும்பிடுங்க. உங்களுடைய குலதெய்வம் எதுவோ அதை நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் முழுவதும் நீங்கள் முருகனை வழிபாடு பண்ணுங்க. கஷ்டங்கள் குறையும், துன்பங்கள் விலகும். நன்றி, வணக்கம்.